ஸ்கூல்லேருந்து பசங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்நாக்ஸ் கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி டைமில் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்ப அதிகமாக பொருள் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம வந்து இந்த ஸ்நாக்ஸை பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து வெளியில் வாங்கி சாப்பிட மாட்டாங்க, வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. இதை எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் கோதுமை மாவு வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அரிசி மாவு வந்து எந்த கப்பில் நீங்கள் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் கால் கப் அளவு நீங்கள் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு அதிகமாக சேர்த்துடாதீங்க, கால் கப்பு அது அளவு சேர்த்துட்டாலே போதும். நெக்ஸ்ட்டு உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு இதுக்கு கூட வந்து நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா நீங்கள் வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லத்தை துருவி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து கோதுமை தோசை சுடுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பக்குவத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து கிளறி ரெடி பண்ணி வைக்கோங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அரிசி மாவும் கோதுமை மாவும் நமக்கு வீட்டில் எப்போவுமே இருக்கும். அந்த மாதிரி இது இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கோதுமை மாவு தோசை நம்ம நார்மலாக தோசை மாவு ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி திக்னஸ்க்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஸ்பூனில் எடுத்து பார்த்தா இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்திருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு நல்லா வந்து கலக்கி வச்சுக்கோங்க. நெய் விட்டு கலக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் பொறுத்த வரைக்கும் தேங்காய் வந்து அரை அரை போர்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன தேங்காய் வந்தால் ஒரு போர்ஷன் கூட எடுத்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லாவே நர நரன்னு அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு அதுக்கப்புறமேலு பொட்டுக்கடலை மாவு வந்து நீங்கள் வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இல்லை வந்து அப்பயே கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மூணு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு மூணு ஸ்பூன் சேர்த்துட்டதுக்கப்புறமே இனிப்புக்கு வந்து நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், துருவன வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பசங்களுக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் இனிப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு நம்ம பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிருந்தோம்ல, அந்த மாவை எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்துட்டு ஒரு நல்லா வந்து கிளறி கிளறி கிளறிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பக்குவத்துக்கு தோசை சுடுற பக்குவத்துக்கு உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ வந்து தோசைக்கல்லை காய வச்சுருங்க.
இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் ப்ளஸ் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி வந்து தோசை விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலு அடுத்தது ஆப்போசிட் சைடில் வந்து இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விட்டுட்டு நடுவில் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். இது வெந்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா வந்து வெந்ததுக்கப்புறமேலு நடுவில் வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டஃபிங்கும் தோசையோட அந்த திக்னஸும் பார்த்திங்கன்னா அது வந்து உங்களோட விருப்பம் தான். கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஸ்டஃபிங் வந்து கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு ஸ்டஃபிங் வைங்க, தீஞ்சு போயிடும். அதனால் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா சைடும் வந்து இந்த மாதிரி மூடி விட்டுருங்க. எல்லா சைடும் நல்லா மூடிட்டு ஒரு வாட்டி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கோதுமை மாவு, அரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு, அப்புறம் தேங்காய், அது வீட்டில் இருக்க பொருள் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சிம்பிளாக ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.